அன்பிற்கினிய பக்த கோடிகளே, நாளை சனிக்கிழமை நம்முடைய மங்களாம்பிகை உடனுறை மங்களநாத தேவஸ்தானத்திலே எழுந்தருளிருக்கின்ற குரோதன பைரவருக்கு விசேஷமான நாள். குரோத விரோதங்களை தடுத்து நிறுத்தி தடைகளாக இருக்கக்கூடிய நிகழ்வுகளை தடையை நீக்குவதிலே குரோதன பைரவருக்கு அந்த அதிகாரம் சிவனால் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே எல்லாவற்றிலும் தடை உள்ளவர்கள், விரோதிகள், குரோதிகளை கொண்டவர்கள் நாளை காலை 9:10 என்று சொல்லக்கூடிய அந்த ராகு கால வேளையிலே அவருக்கு விளக்கேற்றி வழிபட வேண்டும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அபிஷேகம் செய்வதற்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். குரோதன பைரவர் 8 பைரவர்களே அவரும் ஒருவர். நிருதய மூலையிலே நின்று அருளாட்சி செய்கிறவர். ஆகவே சனிக்கிழமை தோறும் அவரை வணங்கி விளக்கேற்றுவது சிறப்பு என்பதை உங்களுக்கு அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்த்துக்கள்.